பிரணவ், கவனிங்க, சிறிது நேரத்திற்கு
தமிழில் பேசவும்.
தமிழில் மட்டும்தான் பேச வேண்டும். லியா பட்டு, பால் நன்றாக உள்ளதா?
கள்ளக்குறிச்சியில் இருக்குது எங்கள் பள்ளி.
லியா பட்டு,
நன்றாக உள்ளது பால்.
diwali தினத்தை முன்னிட்டு உன் மனைவிக்கு ஒரு நன்றாக ஒரு கவிதை கூறவும்.
என் மனைவி என் மனைவிக்கு காலையில தோசை சுட்டு கொடுக்க போவோம்.
பிரணிகா, தூங்குகிறாயா? பிரணிகா, முழித்துக் கொண்டுதான் உள்ளாயா?
நான் ஆ ஆ இ, உ, ஏ சொல்லுவேன்.
நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உனக்கு புரிகிறதா? பிரணவ், உனக்கு புரிகிறதா?
பிரணவ், ஏதாச்சும் பேசு பிரணவ்.
சர்மி சொல்றேன் பாரு.
பிரணவ், நீ பேசு பிரணவ். தமிழ்ல தான் பிரணவ், இப்ப நார்மலா தானே தமிழ்ல டெய்லி பேசுற.
ஏ, நான் தான் தூள் தமிழ் சொல்றேன் பாரு. அந்த பாட்டை சொல்றேன் பாரு.
நீங்கள் யாரும் நான் செய் நான் செய்யும் தவறுகளை கவனிக்கவே இல்லை.
ஒத்தையடி பாதையில ஒன்பது வகை பூத்தாரேன் உன்முகத்தை பாரேண்டி பார்த்தனடா உன்முகத்தை பகைச்சனடா என் ஜனத்தை கேட்டனடா உன்னாலே கேளாத கேள்வியெல்லாம் கல்லோரும் காத்திருக்கும் கருத்து கொண்டு சிவசாமி ஏனையா காத்திருக்க ஏகப்பகை ஆகுதையா ஏகப்பகை ஆனால் என்ன எதிராளி வந்தால் என்ன உன்னை மனம் செய்யாமல் ஊரை விட்டு போவதில்லை.
ஓ, இதெல்லாம் படைச்சியம்மா படிச்சியம்மா யூஸ் பண்ணியா? நான்
பழமொழி சூப்பரா சொல்லுவாங்க எங்க அம்மா.
சூப்பரா மண்டில கொட்டு.
இந்த பொண்ணுங்க கொட்டிக்கிட்டே இருக்காங்க.
படிச்சா ஞாபகம்
அம்மா, உன் அம்மா நீ நிறைய பழமொழி எல்லாம் சொல்லுவல்ல.
குழந்தா கொழாவாண்ட பயந்த
ஆமா, அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க?
முறம் அடிக்கிறது ஜுரம்.
தின்றது மொரம், அடிக்கிறது ஜுரம், நிறைய சொல்லுவாங்க அடிக்கடிக்கு. டைமிங்க்கு எங்க அம்மா பழமொழி சொல்லுவாங்க, பஞ்ச் டைலாக் எல்லாம் கொடுப்பாங்க.
பசி.
பஞ்சு டைலாக் இங்க வா. டிங், கொட்டே.
என் என் மகனும் என் மகளும் அமைதியாக உள்ளனர்கள். சோ எப்பொழுதுமே இந்த விளையாட்டு தான் காரில் விளையாட வேண்டும். நைனா, அனைவரும்.
காரில்
பயமா இருக்கு.
ஏன்?
எதற்கு பிரணிகா, எதற்கு பிரணிகா உனக்கு பயமாக உள்ளது?
கார் ஓட்டுறது. எதுக்கு நான் கார் ஓட்ட பயம்?
கார் ஓட்ட பயமா?
எஸ்.
உன் தாத்தா தானே ஓட்டி கொண்டு உள்ளனர், நீ எதற்கு பய
எஸ்.
கார் சொன்னா திரும்பி கொட்டே.
பயப்படுகிறாய்? சரி, உனக்கு வீடு வீடு சென்று அடையும் வரை
வீடு சென்று அடையும் வரை சர்மி மண்டை வீங்கி விடும்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல் நல்வாழ்த்துக்கள்.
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 நைனா, நீயும் சொல். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
உம் நீங்கள் சொல்லவும்
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
மிஸ் தீபா.
தீபாவளி நல்வாழ்த்து.
லியா பட்,
அது அக்கச்சோடு.
பாய் சொல்லு.
ஹாப்பி diwali.
பாய்.
diwali நல்வாழ்த்துக்கள். ஏ கியூட்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.